கணபதி துணையுடன் புதுவீட்டிற்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ளும் அனைவருக்கும் கிரகலட்சுமியின் அருளுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும், ஜாதக பலன், திருமண பொருத்தம் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தி இருப்பது விசேஷமானது. கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகலாம். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் உங்கள் மனம் குளிர செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புது வீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும், நேரில் அல்லது ஃபோன் மூலம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 14ஆம் தேதி, ஜனவரி மாதம் 28/1/2026 புதன்கிழமை, வளர்பிறை தசமி திதி, ரோகிணி நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் குருஹோரை மீனலக்னத்தில் புது வீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், அவிட்டம், திருவாதிரை, சதயம், பூசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புது வீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். சரியான பலன் ஜாதக கட்டம் தரும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஜாதக கட்ட பொருத்தம் தரும். வீட்டில் தடையில்லா தாமதமில்லா சுப விசேஷங்கள் நடக்க நல்ல வாஸ்து அமைப்பில் தரும். வீட்டில் தெய்வம் குடியமர்ந்து நம்மை காக்க சிறப்பான பூஜை ஹோமங்களில் தரும். புதுவீடு என்றால் பூமி பூஜை, வாஸ்து பூஜை, பசு பூஜை, கிரகப்பிரவேசம் பூஜை கண்டிப்பாக செய்தல் வேண்டும். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 18ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பௌர்ணமி திதி, பூசம் நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை மீனலக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நம்முடைய திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர் இடத்தில் நட்சத்திர பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை. 10 வித பொருத்தம் இருந்தும் கட்டம் பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது. ஆனால் 10 வித பொருத்தம் இல்லாமல் கட்டம் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 23ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 6/2/2026 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் பூஜ்யம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் குருஹோரை மீனலக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது கண்டத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களான ஆயில்யம் மாமியாருக்கு தோஷம், மூலம் மாமனாருக்கு தோஷம், விசாகம் இளைய மைத்துனருக்கு தோஷம், கேட்டை மூத்த மைத்துனருக்கு தோஷம் என்பது பெண் நட்சத்திரத்திற்கு மட்டுமே பார்க்க வேண்டும். தவிர ஆண் நட்சத்திரம் என்றால் மேற்கூறிய உறவு முறையினருக்கு தோஷம் தராது. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 25ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி, சுவாதி நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை மீனலக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். ஒரு சுபவிசேஷம் செய்யும்போது ஜாதக ரீதியாக தற்காலிக கிரகநிலைகள் படி யோக காலம் அறிந்து செய்ய வேண்டும். அப்படி செய்யாத போது ஜாதக ரீதியாக உள்ள சுப பலன்களை அக்கால கிரகநிலைகள் தடுத்துவிடும். உதாரணமாக, வீடு கட்ட ஆரம்பித்து நின்றுவிடுவது, திருமணம் நடந்தும் குழந்தை பாக்கியம் தள்ளிப் போவது, பிரச்சனை பிரிவு தருவது, வியாபாரம் தொடங்கி நின்று விடுவது மற்றும் பல பிரச்சனைகள் நடப்பது.
ஜாதக கட்டத்தின் மகத்துவம் மக்களுக்கு கூறாதவர் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதக கட்டம் பொருத்தம் பார்க்காமல் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்ப்பதும் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதக கட்டம் பலன் கூறாமல் ராசி பலன் மட்டும் கூறுவதும் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதகம் எழுதாமல் நட்சத்திர பொருத்தமும் ராசி பலனும் பார்ப்பதும் கேட்பதும் சிறந்த தாய் தந்தையர் அல்ல. புதிதாக வீடு கட்டுவதற்கு குரு பலனும் ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி பலனும் யோக பலனும் இருக்க வேண்டும். அந்த வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க நல்ல வாஸ்து அமைப்பு இருக்க வேண்டும். நல்ல வாஸ்து அமைப்பு உள்ள வீட்டில் தெய்வம் தங்கி நம்மை காக்கும். புதிதாக வீடு கட்டுவதற்கு குரு பலனும் ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி பலனும் யோக பலனும் இருக்க வேண்டும். அந்த வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க நல்ல வாஸ்து அமைப்பு இருக்க வேண்டும். நல்ல வாஸ்து அமைப்பு உள்ள வீட்டில் தெய்வம் தங்கி நம்மை காக்கும். புதிதாக தொழில் ஆரம்பம் செய்பவர்கள் ராசி பலன்கள் கேட்டு தொழிலுக்கு முதலீடு செய்து நஷ்டமடையாதீர்கள். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் ஒரு ராசிக்காரருக்கு கிடைக்கும் கோடீஸ்வர யோகம், தொழில் யோகம், திருமண யோகம், வீடு கட்டும் யோகம், வாகன யோகம், பல சுப பலன்கள் அதே ராசிக்காரர்கள் நமக்கும் கிடைக்கும் என்று நம்பி இருக்காதீர்கள். வாடகை வீட்டிற்கு இடமாற்றம் செய்பவர்கள் மற்றும் புதிதாக வீடு வாங்குபவர்கள் மற்றும் மறு விற்பனை வீட்டை வாங்குபவர்கள் அந்த வீட்டை வாஸ்து ஆய்வு செய்வது மிகவும் நல்லது. இல்லையெனில் பிறகு வருத்தப்பட்டு பலனில்லை. பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.